இசை ஆசிரியையா இருக்கேன். நிறைய விருதுகள் வாங்கியாச்சு. பீடியதன் உருவுமை நல்ல கனத்த குர குரலா இருக்கு. ஆஹ் நல்ல சத்தமா ஆஹ் எட்டு கட்டைக்கு பாடுற. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் என்னோட பேரு வந்து ஹோத்ரா. ஆஹ் ஹோத்ரா அப்படின்னாக்கா எல்லாருக்கும் புதுமையா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அக்னிஹோத்ரா ஹோத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நெருப்புடைய ஜுவாலை, பிரகாசமான ஒளி அப்படின்னு அர்த்தம். நல்ல நன்மை அப்படின்ற ஒரு அர்த்தம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல குரு பெயர்ச்சியுடைய இதுல ஹோரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையில இத்து சேர்த்து ஹோத்ரா அப்படின்னு சொல்லிட்டு டிஹெச் போட்டு வித்தியாசமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரை வச்சேன். ஆஹ் ஸோ என்னோட புனை பெயர் ஹோத்ரா, அம்மா அப்பா வச்ச பேரு ஹேமலதா.
சொல்லுங்க மேடம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆஹ் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸோ என்ன என்னுடைய இசை பயணம் மற்றும் ஆன்மீக பயணத்துல பாத்தீங்கன்னா நிறைய சொற்பொழிவுகள் பண்ணியிருக்கேன். இலவசமா சிவபுராணம், வில்வார்ப்பணம், சிவநாமாவளி அப்படிங்கிற ஒரு இதை வந்து வில்வார்ப்பணத்துல முதல் முறையா தமிழ்ல ஆஹ் இதை வந்து ஒரு மூவாயிரம் சீடிக்கு மேல வந்து உலக அளவுல எல்லா சிவன் கோயில்களுக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கேன். ஆஹ்
எப்படி உங்களுக்கு அந்த பற்று வந்தது சிவன் சிவநாமத்தை பார்க்கணும்னு? சிவனை
ஆஹ் அது சின்ன வயசுல இருந்தே ஓதுவார்கிட்ட வந்து கத்துக்கிட்டேன். இசை வந்து பாத்தீங்கன்னா பிரேமாவதி நெய்வேலியில அவங்க தான் என்னுடைய முதல் குரு. அதன் பிறகு முதல் முதல்ல ஒரு சீடி போடணும்னா அது சிவனுக்கு பிடிச்சது ஒரு ரேவதி ராகம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ராகத்துல யாருமே பாடலை, அது நம்மள பாடி போடணும் அப்படின்றதுனால அது இலவசமா போட்டது. அதன் பிறகு நான் திருவையாறு மியூசிக் காலேஜ்ல போய் படித்தேன். யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட், பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் வந்தேன், கோல்டு மெடலிஸ்ட். அதுக்கப்புறம் வந்து கிராமிய பாடல்கள்ல முதலிடம் வந்தேன். தொண்ணூத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய சாதனைகள் வந்து வாங்கிய சிந்தாமணி ஐயா மூலமா கலைமாமணி விருது வாங்கினேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மகன் வந்து ஏழு வயதுல முதல் சைல்டு எடிட்டர் படத்தொகுப்பாளரா அறிமுகம் செய்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒன்பது வயசுல சவுண்ட் இன்ஜினியரா வந்திருக்கான். ஸோ அது வந்து எனக்கு ஒரு ஒரு பெரிய பெருமையை தேடி தந்திருக்கான். அவனால வந்து என்னுடைய வரலாறு வந்து தினத்தந்தியில இரண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பக்க கட்டுரை வந்து போட்டிருக்காங்க சார்.
மேடம், இந்த கர்நாடக இசை பயிற்சி பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க, அதுல இருந்து ஏதாவது ஒரு ராகம் பாட முடியுங்களா?
ஆஹ் ஒரு முதல் பாடலா ஒரு விநாயகர் பாடல் ஒன்று தேவாரத்துல.
கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் பிடியதன் உரு உமை கொளமிகு கரியது வடி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வளமுறையிறையே. ஒரு அம்பாளோட ஸ்துதியா ஒரு நாலு வரி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. ஏ.
இந்த மாதிரி மூச்சு விடாமல் பாடும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும் மேடம், எப்படி?
ஆமா சார், கர்நாடக இசை பயிற்சியே அதனோட இதுதான். ஸோ இதுலயே வந்துட்டு நம்ம பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கர்நாடக இசை, கிராமிய பாடல்கள், விருத்தம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இப்போ கிராமிய பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தானா இட்டுக்கட்டி நிறைய பாடல்கள், ஒரு ஆயிரம் பாடல்களுக்கு மேல வந்து மாணவர்கள் மூலமாக பாடல் எழுதி இசையமைச்சு அதெல்லாம் வெளியே வந்திருக்கோம். ஸோ இன்னும் வந்து அது இறைவனோட அருளால இன்னைக்கு வந்து இப்ப நீங்களே வந்து இந்த சேனல்ல வந்து ஒரு பேட்டி எடுக்கிற மாதிரி ஒரு நாள் கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல கடவுள் வந்து ஒரு வழி எல்லா எல்லா க திறமையான கலைஞர்களுக்கும் கிடைக்கும் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு பயிற்சி தான். அஹ் ஸ்வரங்கள் வந்து தொண்டையில வந்து அந்த அகார இகார உகாரம் சொல்லுவோம், ஆஹ் இம்காரம் சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பயிற்சி பண்ண பண்ண எல்லாருக்குமே வராது அப்படிங்கிற ஒரு கலை கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கலைகளும் ஆயக்கலைகளுமே வந்து எல்லாருக்குமே வரும். அதனோட பயிற்சி தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்றேன்.
முதல் முதல்ல உங்களை பாராட்டினவங்க யார், நல்லா பாடுறீங்க அப்படின்னு?
ஆமா, அப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா முதல் முதல்ல என்னை பாராட்டினது என்னுடைய வகுப்பு ஆசிரியர்களும் பள்ளி ஆசிரியர்களும் என்னுடைய இசை ஆசிரியர் தான். முத முதல்ல வந்து நான் வந்து பரதநாட்டியம் தான் முதல்ல, ஆக்சுவலா டான்சரு, பரதநாட்டியம் தான் முதல்ல கத்துக்கிட்டேன் லக்ஷ்மின்னு சொல்லிட்டு நெய்வேலியில. அவங்க அவங்களுக்கு அப்புறம் வந்து பரதநாட்டியம் ஒரு சட்டன் ஸ்டேஜுக்கு மேல நம்ம வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ஆட முடியல.
ஆஹ் அந்த நேரத்துல வந்து அப்பா வேணாம் அப்படின்னு சொன்னோடனே சரி எது வந்து ஒரு சுலபமான ஒரு இதுன்னு பார்க்கும்பொழுது இசை ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்போ வந்து இசையில வந்து ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கிறதுல இருந்து போனேன். அப்போ எங்களோட மேடம் சொல்லுவாங்க, நல்ல ஒரு கன சாரீரம் உனக்கு, நல் அதனால நீ வந்து பாட்டு நீ படிச்சீன்னா நல்லா இருக்கணும். ஆனா உண்மையா சொல்ல போனா எனக்கு பாட்டுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, பாட்டுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லலாம். அதாவது இன்ட்ரெஸ்ட்னா முழுமையா படிப்பா படிக்கணும்ன்ற ஆர்வம் இல்லை, வக்கீலா தான் போகணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா வந்து ஒரு நம்மளுடைய இதுல வந்து இசைதான் இருக்கணும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டாரு போல. அதனால என்னோட பயணம் முழுக்க இசையோட வந்துருச்சு. ஒரு எட்டு மணி நேரம் நந்த தீபத்துல வீணை வாசிச்சிருக்கேன். ஆஹ் அது இல்லாம பாடல்கள் பாத்தீங்கன்னா நிறைய கச்சேரிகள்ல பாடியிருக்கேன், சொற்பொழிவுகள் பண்ணியிருக்கேன். அதாவது ஆன்மீக சொற்பொழிவுகள் நிறைய பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த மாதிரி கிராமிய பாடல்கள் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இசைக்கல்லூரி, தமிழ் இசை கல்லூரியா மாறுச்சு ராஜாஸ் காலேஜ் திருவையாறுல. அப்போ ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நானே தாளம் போட்டு நானே மேடையில பாடின போது ஒரு சிறப்பு பரிசும் எனக்கு வந்து கொடுத்தாங்க. கிராமிய பாடல்கள்ல மாநில அளவுல வந்து முதல் முறையாக ஆஹ் ஒரு காம்படிஷன் வச்சாங்க. ஆஹ் ஸோ அந்த நேரத்துல வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது. தாளம் போட்டுட்டு ப நான் பாடினதுல ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸும் கொடுத்தாங்க. ஆஹ் பாத்தீங்கன்னா ஆஹ் மக்களுக்கு, பாமர மக்களுக்கு இசையை கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து கர்நாடக இசை அப்படிங்கிறத தாண்டி கிராமிய இசை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சாதாரணமா போய் சேரும். ஸோ அந்த ஒரு இதுல எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைச்சு கிராமிய பாடல்கள் மாநில அளவுல முதலிடம் வந்தேன். ஆஹ் கிராமிய பாடல் பாடுறதுக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய குரலுக்கு ரொம்ப நல்லா இருக்கு அப்படிம்பாங்க. விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவர்களாலும் ஆஹ் மற்றும் அந்த இடத்துல வந்து விஜிபி கோல்டன் பீச் சந்தோஷம் ஐயா, ஆஹ் ஞான ஒளி சந்தோஷம் ஐயா, அப்புறம் வந்து இயக்குனர் ஆஹ் மனோஜ்குமார் அவர்கள், நடிகை இந்து, அப்புறம் வந்து கோட்டைசாமி அவர்கள், நிறைய பேர் வந்து அதுல கலந்துக்கிட்டு பாராட்டுகள் தெரிவித்து அவங்க கையால பரிசு வாங்கினதுல ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
இந்த கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஆர்வம் இருக்கு உங்களுக்கு. ஆரம்பத்தில் வீட்டில் எதிர்ப்பு இருந்ததா? எதுக்கு இதெல்லாம், நீங்கள் டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம்னு சொன்னாங்களா?
அப்படியெல்லாம் எந்த எதிர்ப்பும் இல்லை. அம்மா தான் கொண்டு போய் என்னை வந்து இசையில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆஹ் சேர்த்த புதுசுல எனக்கு கொஞ்சம் ஏற்கனவே படிச்சதையே திரும்பி படிக்கிறோமே அப்படின்ற ஒரு இது இருந்தது. ஆனாலும் அதுல முதல்ல வரணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அந்த இதுல தான் நான் வந்து முதல்ல வர்றதுக்கான முயற்சி எடுத்து முதல்ல வந்தது.
மேடம், உங்களோட இத்தனை வருஷம் இசை பயணத்தில் என்ன சாதனை எல்லாம் பண்ணியிருக்கீங்க, அது கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு வந்து ஒரு இருபத்தோரு வயசுல வந்து நான் ஒரு இசை ஆசிரியரா உள்ள நுழையும் போது, பள்ளிக்கூடத்துல நுழையும் போது ஒரு பார்வையற்ற மாணவனுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஸோ இன்னைக்கு வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஸரா அரசு கல்லூரியில வந்து வேலை செய்யறான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம்.
அதை விட ஒரு ஆசிரியருக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும். நான் நிறைய மாணவர்களை வந்து வெளியில கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம கண்ணு தெரியாத மாணவர்களை பரதநாட்டியம் ஆட வச்சு மாநில அளவுல பரிசு வச்சு பரிசு கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி கலைக்கழக நிகழ்ச்சிகள்ல குழந்தைங்களை கரகம் ஆடி கொண்டு வந்திருக்கேன். ஸோ கரகத்துலேயும் நான் வந்து நிறைய மாநில அளவில் பரிசு வாங்கினதுனால அதை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து நிறைய கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒரு நடன இயக்குனராக நடனத்துல எல்லாம் முடிச்சு அதை ப்ராப்பராக முடிச்சு ப்ராப்பராக குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். நான் இன்னும் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம போச்சு. ஏன்னா குழந்தைங்களை நிறைய கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, என்னுடைய பையனை நான் எல்லா ஃபீல்டுலையும் கொண்டு வந்துட்டேன். எங்களுக்கு வந்து கலை பயணம் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா என்னுடைய அம்மால இருந்து என்னுடைய குடும்பத்துல எல்லாருமே எனக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டு. ஸோ என் பையனுக்காக தான் வந்து டிஎஃப்டி படித்தேன் நான். சவுத் இந்தியன் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல டிஎஃப்டி படித்தேன். பையன் ஆவிட் எடிட்டிங் படித்தான். ஸோ ரெண்டரை வயசுலேருந்து கம்ப்யூட்டர் படிச்சுட்டு இருக்கான். முதல் முறையா என்னுடைய குறும்படத்துல கேபி சார், கே பாலச்சந்தர் ஐயாவுடைய செலெக்ஷன்ல நீதானம்மா சொன்ன அப்படிங்கிற ஒரு படம் ஐநூறு படத்துல best award for three film அப்படின்ற ஒரு மூன்று படத்துல தேர்வு செய்து என்னுடைய மகனை முதல் ஏழு வயசு எடிட்டரா என்ட்ரி பண்ணேன். ஏழு வயசு எடிட்டர்னு முதல் முறையா உலகத்திலேயே முதல் முறையா என்ட்ரி பண்ணேன். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு அந்த ஒரு அரசு நடத்திய நீர் நீர் வள பொதுத்துறை நடத்திய வாய்ப்பு வந்து கவர்மெண்ட்ல மூன்று படம் தேர்ந்தெடுத்தாங்க. அதுல என்னுடைய படமும் ஒண்ணு. அது ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஆஹ் என்னோட பையனுக்காக நானும் வந்து படிச்சதுலயும் எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதிய தலைமுறையில ஏழு வயது அஹ் படத்தொகுப்பாளர் சாதனை மேதை அப்படின்னு சொல்லிட்டு சைல்டு ப்ராடஜின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காலையில ஏழு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் குழந்தைகள் தினத்தன்னைக்கு வெளியிட்டாங்க. அப்புறம் வந்து பாக்கியா புத்தகத்துல வந்தது, நேஷனல் டுடே புத்தகத்துல வந்தது, டாக்ஸ்ல வந்தது, டெக்கான் கிரானிக்கல்ல போட்டாங்க. அதுக்கப்புறம் தினத்தந்தியில என்னை பத்தி ஒரு பக்க கட்டுரை வந்து வந்திருக்கு. அது ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விளம்பரம் கொடுக்கணும்னா கூட வந்து நிறைய விஷயங்கள் வந்து டக்குன்னு வெளியில வர்றது ஒரு பெரிய இது. இன்னைக்கு வந்து ஆதித்தனாரோட பத்திரிகை தான் இங்கிலாந்து லைப்ரரியிலேயே இடம்பெறுது. அதுல தமிழ் பத்திரிகை அப்படின்னும் போது தினத்தந்தி, அதுல என்னுடைய ஒரு பக்க கட்டுரை வெளியில வந்தது எனக்கு ஒரு பெரிய சாதனையா நான் நினைக்கிறேன். என்னுடைய இசை பயணத்துல என்னுடைய ப மகனால எனக்கு அது ஒரு சாதனையா, ஏன்னா மகன் ஜெயிச்சது எப்படி, நீங்க என்னென்ன திறமை வச்சிருக்கீங்கன்னு வந்து தேடி வந்து என்னை பேட்டி எடுத்து அதை போட்டாங்க. ஸோ அதுக்கு நான் இந்த நேரத்துல வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து நடிகர் ராஜேஷ் அவர்கள் ஓம் சரவணபவ யூடியூப்ல ஆஹ் பேட்டி எடுத்தாங்க, நக்கீரன்ல வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட திறமைகள் ஆஹ் வெளியில வருது. என்ன மாதிரி நிறைய பேர் திறமை உள்ளவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியில வரணும்னு சொல்லி ஆஹ் இறைவனுடைய அருளாலும் பிரபஞ்சத்துடைய சக்தியாலும் எல்லாருமே வெளியில வரணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம் இருக்கு. நிறைய பேருக்கு நம்ம வாய்ப்புகளும் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைச்சாலுமே இன்னும் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் எனக்கு ஏற்படணும் அப்படின்றத நினைச்சிட்டு இருக்கேன். ஆஹ் அது மட்டும் இல்லாம இப்போ என்னுடைய மகனுடைய பேர்ல ஆஹ் தமிழ்நாடு அரசு ஆஹ் கவின் புலன் இசை மற்றும் கவின்புலன் பல்கலைக்கழகம் doctor J Jayalalithaa music and fine arts யூனிவர்சிட்டியோடைய off campus அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா designing and communication, editing, sounding, cinematography, அப்புறம் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடிய படிப்புகள் எல்லாமே வந்து எடுத்து நடத்துவதற்கான அனுமதி பெற்றுள்ளோம். அதை வந்து என்னுடைய மகன் சிறப்பாக நடத்தி நிறைய பேருக்கு அதுக்கான படிப்புக்கான வாய்ப்புகளும் கொடுத்து திறமைக்கான வாய்ப்புகளும் கொடுக்கறதுக்காக நிறைய வழிவ வழிவகை வகைகள்லாம் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் பெருமையா தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், இத்தனை வருஷம் இசை பயணத்தில் நீங்கள் சினிமாவில் என்னைக்காவது பாடியிருக்கீங்களா? அதற்கான வாய்ப்பு வந்திருக்கா?
ஆஹ் அதாவது எப்படின்னா, என்னுடைய மகனை முன்னேற்றணும் அப்படிங்கிறதுலயே தான் நான் வந்து கோ டைரக்டராகவும் பாடலாசிரியராகவும் ஆற்றுப்பாலம்ன்ற இதுல பாடலாசிரியரா என்ட்ரி ஆயிருக்கேன். அடுத்தது வந்து சின்னமனூரில் ஜீவாவின் காதல், அமுதா என் செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சிவா என் ஜீவன் அப்படின்ற ஒரு அண்ணா எடுத்தாங்க. அதுல வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து படிக்கும்போது அதுக்கான, அதாவது எஃப்சிபி படிக்கும்போதும் அதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சது. டிஎஃப்டி முடிச்ச உடனே நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு பாடியிருக்கேன். மின்சார பூக்கள் அப்படிங்கிற ஒரு படத்துல பாடியிருக்கேன். அந்த படமும் வெளியில வரல. அதன் பிறகு ஒரு ரெண்டு மூணு பேத்தா சாங் இசை அமைச்சிருக்கேன். ஆஹ் அதுவும் வந்து வெளியில வரல. பையனும் வந்து எடிட்டிங் வந்து நிறைய ஒரு பதினோரு படத்துக்கான இது வந்து செஞ்சிருக்கான். எதையும் செய்வோம், இதுவும் நடக்கும், ஆஹ் உன்னால் முடியும், நிறைய படங்கள் வந்து நாங்க ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் எதுவுமே வந்து வெளியில வரல. அது அதுக்கு ஒரு ஒரு காரணம் இல்லையா? அதாவது ப்ரொடியூசரோடது எல்லாம் சேர்ந்து தான் வெளியில வரணும். இன்னும் வெளியில வரல. ஆஹ் இப்போ வந்து நாடு அப்படின்ற ஒரு படத்துல வந்துட்டு சத்யா மியூசிக் டைரக்டர்ஸ் அவரு கூட சேர்ந்து மகன் வந்து ஸ்பெஷல் சவுண்ட்ல நேம் போட்டிருக்காங்க. ஆஹ் நிறைய படம் வந்து அவனும் ஒர்க் பண்ணியிருக்கான். பட் இன்னும் நேம் அந்த அளவுக்கு விசிபிளா வரணும். அது வந்து இனிமே தான் நடக்கணும். நானே வந்து சாரை வந்து இந்த சேனல் வச்சிருக்கிற சாரை வந்து bakthi பாடல்கள் பாடுவதற்காகத்தான் நான் வந்து தொடர்பு கொண்டேன். பட் அவர் வந்து என்னுடைய பேட்டியை இது ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. அவருக்கு இந்த நேரத்துல நான் வந்து வெப் வெப் நியூஸ் சேனலுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஆஹ் திரைப்பட பாடலுக்கு கண்டிப்பா வாய்ப்பு வரும், பாடுவேன். இன்னும் வந்து கிராமிய பாடல்களை வந்து அந்த அளவுக்கு பேசப்படக்கூடிய அளவுக்கு இன்றைய ட்ரெண்ட்ல வந்துட்டு இன்னும் வரல. கானா பாட்டு இந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. கண்டிப்பா பேஸ் வாய்ஸ் அண்ட் கிராமிய பாடல் வரும்பொழுது கண்டிப்பா எடுத்து பாடணுன்ற ஆசை இருக்கு எனக்கு. கண்டிப்பா பாடுவேன். எனக்கு வந்து கலைத்துறையில வந்து என்னால முடிஞ்ச சேவையை இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கு சார். அதுக்கான வாய்ப்புகளுக்கு காத்துட்டு இருக்கேன்.
திரைப்பட பாடல் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதாவது அந்த சாரீரம், மெட்டு எல்லாமே ஒத்து வரணும்னு.
கண்டிப்பா
ஒரு ஒரு சில வார்த்தை பாடலாமா? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு?
கண்டிப்பா. இப்ப ஃபோக் சாங் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இன்றைய இதுல வந்து அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து முத முதல்ல கிராமிய பாடல்கள்ல வந்துட்டு ஆஹ் நம்ம விஜயலட்சுமி அம்மா பாடினது, விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அம்மா பாடினது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் மேடையில வந்து கிராமிய பாடல் பாடின பாட்டு ஆஹ் முருகரோடது பாடியது, விநாயகரோடது பாடினேன். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ரொம்ப ஃபேமஸ் எல்லாருக்கும் தெரியும், சந்திரரே சூரியரே ஏ, ஏ, சாமியே எந்துரையே, இந்திரனுக்கு இளையவரா என்ன சொல்லி கூப்பிடட்டும், வந்தா வாராண்டி மருத சுண்ணாம்பு தாண்டி, போடா போராண்டி பொதுக்கட்ட போயில தாண்டி. இந்த பாடல் ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி கச்சேரிகள்லாம் போனோம் அப்படின்னாக்கா, ஆனை முகத்தோடே ஆமா, ஆனை முகத்தோனே ஆமா, அருளும் ஐயாள் புத்திரனே ஆமா, ஆறுமுகர்க்கு மூத்தவனே ஆமா, ஐந்து கரத்தோனே ஆமா, தொந்தி நல்ல கணபதியே ஆமா, முந்தி நடவும் ஐயா, அலையல பிள்ளையாரே தந்தானே நானே, அரசரடி நாயகரே தில்லேலே லேலோ. சோ இந்த பாட்டு வந்து ஒரு காலத்துல ரொம்ப ஃபேமஸ். எந்த கச்சேரி ஆரம்பிச்சாலும் இந்த ஆனை முகத்தோனே வந்து நிறைய பாடியிருக்கேன். ஆஹ் கர்நாடிக் பேஸ் உள்ள திரைப்பட பாடல்கள், ஆஹ் ரொம்ப பேஸ் வாய்ஸ் அந்த மாதிரி எல்லாம் எடுத்து பாடியிருக்கேன். ஸோ கச்சேரிகள் பண்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருந்தது. ஆஹ் தனிப்பட்ட முறையில கர்நாடக இசை கச்சேரிகளும் பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் பாத்தீங்கன்னா சொற்பொழிவுலாம் பாத்தீங்கன்னா எல்லா கோயில்களுக்கும் அவங்களே கூப்பிடுவாங்க ஆன்மீக சொற்பொழிவு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து முழுமையான இறைவன் நினைவோட என்னுடைய சேவையை செஞ்சுட்டு இருக்கேன். ஆஹ் இன்னும் என்னுடைய சேவை தொடரும்.
முதல் விருது எந்த பாட்டு கிடைச்சது மேடம்?
ம்
யார் அங்கீகரித்தாங்க?
ஓகே, முதல் விருது அப்படின்னா அவர் கோட்டைசாமி ஐயாவும் முருகேசன் ஐயாவும் வந்து ஜட்ஜா இருந்தது. கிராமிய பாடல். அதாவது என்ன அப்படின்னாக்கா, திடீர்னு வந்து பக்கவாத்தியங்கள் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க போட்டியில. அப்போ நானே வந்து தாளம் போட்டுக்கிட்டே பாடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். ஸோ என்னோட சாங் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தாளம் இருந்தாதான் எடுபடும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. இருந்தாலும் அப்ப அந்த நேரத்துல நானே வந்து ஒரு பேடுல தாளம் போட்டு நானே பாடினேன். அது வந்து ஒரு ஆணும் பெண்ணும் பாடக்கூடிய ஒரு இது, ஏரோட்ட பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் முதல் பாட்டு எனக்கு அங்கீகாரம் பண்ணாங்க. ஆஹ் அதுல ஒரு ஸ்டான்ஸா பாடி காமிக்கிறேன். ஹே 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 ட்ரா. ஏரோட்ட போறாம் புள்ள தேரோட்டம் நடக்கும் புள்ள, ஏரோட்ட போறாம் புள்ள தேரோட்டம் நடக்கும் புள்ள, நான் ஓட்ட போகும் ஏறு தமிழ்நாட்டுக்குத்தான் போடும் சோறு. ஏரோட்ட போற மச்சான் தேரோட்டம் நடக்கும் மச்சான், ஏரோட்ட போற மச்சான் தேரோட்டம் நடக்கும் மச்சான், நீ ஓட்ட போகும் ஏறு தமிழ்நாட்டுக்குத்தான் போடும் சோறு. தந்தானத்தன தானே தத்தம் தந்தன்னா ஹொய் ஹொய்யா, தந்தானத்தன தானே தத்தம் தந்தன்னா ஹொய் ஹொய்யா, தந்தான தானா தந்தான தானா தந்தான தானா, தந்தான தானா தந்தான தான் தந்தான தானா. வானமழை பொய்ய வேணும், ஓ வானமழை பொய்ய வேணும், மக்க பஞ்சம் தீர வேணும், மக்கா பஞ்சம் தீர வேணும், கங்கை தண்ணி தெக்க வந்து காவிரியில் பரவ வேணும், கங்கை தண்ணி தெக்க வந்து காவிரியில் பரவ வேணும், பாரதமே உயர்ந்ததுன்னு பாரெல்லாம் போற்ற வேணும், தரணி எல்லாம் உயர்ந்ததுன்னு பாரெல்லாம் போற்ற வேணும். ஏரோட்ட போறேன் புள்ள தேரோட்டம் நடக்கும் புள்ள, ஏரோட்ட போறேன் புள்ள தேரோட்டம் நடக்கும் புள்ள, நான் ஓட்ட போகும் ஏறு தமிழ்நாட்டுக்கு தான் போடும் சோறு. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடல் பாடும் பொழுது அவங்க வந்து ஒரு ஆணுக்குரிய ஒரு ஃப்ளோ வந்து கொடுத்தீங்க, பெண் பாடின பாட்டும் பாடினீங்க, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதுல முதல் பரிசு வந்தது. அதன் பிறகு இரண்டாவது கட்டத்துக்கு போகும்போது கரிசை கரிசல் குயிலுடைய பாடல் புதுமை பெண்ணை பத்தி நான் பாடினேன். அந்த புதுமை பெண் அப்படியுடைய பாடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் சோ வித்தியாசமான வரிகள். இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து அடக்குமுறை அடிமைத்தனத்தோட இருக்காங்க, ஆஹ் மூலையில போய் உட்காரக்கூடாது அப்படின்ற ஒரு பாடல் எனக்கு ரொம்ப வரிகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பாடலை தான் நான் செலெக்ஷன் பண்ணேன். முக்கியமா எனக்கு வந்து பரிசு கிடைச்சதுக்கு காரணம் என்னன்னா நான் கையிலேயே தாளம் போட்டது தான். ஏன்னா வந்து அதை மேடையிலேயே சொன்னாரு, மீசை முருகேசனுக்கு அப்புறம் வந்து ஒரு பெண் தாளம் போடுறத நான் இப்பதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையில உள்ள அத்தனை பேருடைய வாழ்த்துக்களும், விஜய் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவங்களுடைய ரெண்டு பேருடைய வாழ்த்துக்கள், அதே மாதிரி கோட்டை சாமி ஐயாவோட வாழ்த்துக்கள், விஜிபி கோல்டன் பீச் சந்தோஷம் ஐயா உடைய வாழ்த்துக்கள், அப்புறம் வந்து இயக்குனர் இவருடைய வாழ்த்துக்கள், மனோஜ்குமார் ஐயாவோட வாழ்த்துக்கள், இதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஒரு ஒரு சின்ன ஒரு இப்ப இந்த மைக்கே இருக்குன்னா ஒரு சின்ன ஒரு பேனா கிடைச்சா கூட அதுல வந்து ஒரு தாளம் போட்டு பாடக்கூடிய ஒரு திறமை இருக்கு அப்படிங்கிறத வந்து நான் அந்த இடத்துல வந்து மேடையில வந்து இது பண்ணுவோம். ஒரு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. ஸோ ஒரு சின்ன இது என்னன்னா அந்த தாளத்துடைய மாற்றங்களும் இருந்தது அதுல. ஒரு ஒரு ரெண்டு வரி அந்த இதுல பாடி காமிக்கிறேன். ஏ தையர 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 தா, ஏ தையர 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 தா, ஏ தையர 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 தா, ஏ தையர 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 தா. மஞ்சள் குங்குமம் மஞ்சள் குங்குமம் கொண்டாட, மல்லிகை சந்தனம் செண்டாட, வளையல் குலுங்க நகையும் அணிந்து வந்தா பொண்ணுன்னு பேரோட, வளையல் குலுங்க நகையும் அணிந்து வந்தா பொண்ணுன்னு பேரோட, மஞ்சள் குங்குமம் கொண்டாட மல்லிகை சந்தனம் செண்டாட.
பாதியிலே படிப்ப நிறுத்தி பவுடர் பூசுறதும், அறிவு வளரும் முன்னாலே அவ பிள்ளை பெறுவதும், காலத்துக்கும் குடும்பத்திலே அடங்கி வாழுறதும், முப்பது வயது முடியும் முன்னே கிழவியாகிறதும், கட்டாய வாழ்க்கையில பொண்ணுங்க அழியக்கூடாது, கட்டாய வாழ்க்கையில பொண்ணுங்க அழியக்கூடாது, எப்போதும் பிறரை நம்பி வாழ விரும்பலாகாது, எப்போதும் பிறரை நம்பி வாழ விரும்பலாகாது. ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா. வெத்தலை பாக்கு தட்டி எடுத்து பரிசம் போடுவான், விவரமில்லா ஒருத்தன் அவளை கூடி வாழுவான், காலத்துக்கும் தருதலையா தெருவில் ஆடுவான், கடமைகளை மறந்து அவ ஒதுங்கி ஓடுவான். கழுத்துல முணு முடிச்சு விழுந்து விட்டாள் அடிமையா, கழுத்துல முணு முடிச்சு விழுந்து விட்டாள் அடிமையா, இப்படித்தான் வாழணும்னு எழுதினவன் கடவுளா, இப்படித்தான் வாழணும்னு எழுதினவன் கடவுளா. ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா. நாளுக்கு நாள் உலகம் மாறும் கணக்கு தப்பாது, நாகரீகம் வளர்ந்திடுமா பெண்கள் இல்லாது, அடக்குமுறையும் அடிமைத்தனமும் உலகில் இல்லாது, ஆக்கிடுமா ஆண்கள் இங்கே பெண்கள் இல்லாது. சீதையின் கற்பை அறிய தீயில் இறங்கும் பண்பாடு, சீதையின் கற்பை அறிய தீயில் இறங்கும் பண்பாடு, உன்னோடு ஒழிய வேணும் நீயும் இறங்கி போராடு, உன்னோடு ஒழிய வேணும் நீயும் இறங்கி போராடு. ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா. அழுகி போன பழத்திலேயும் விதை இருக்கும் அடி, அணைஞ்சு போன அடுப்பிலேயும் அனல் அடிக்கும் அடி, பழகி போன வாழ்க்கையின்னு பழச நம்பாதே, விலகி போய் ஒதுங்கி நின்னு புதுச தள்ளாதே, நிமிர்ந்து நடந்து வாடி புதுமை பெண்ணாய் மண்மேலே, நிமிர்ந்து நடந்து வாடி புதுமை பெண்ணாய் மண்மேலே, கோடான கோடி அடி தொடரும் உந்தன் பின்னாலே, கோடான கோடி அடி தொடரும் உந்தன் பின்னால். ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா, ஏ தையர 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 தையரத்தா.